Salem மாவட்ட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. டாஸ்மாக் நிர்வாகத்தை சார்பில் இப்போ அனைத்து மாவட்டங்களிலும் காலி பாட்டில்களை வந்து அதாவது மதுபான காலி பாட்டில்களை திரும்ப பெற்றுக்கொண்டு அதற்குரிய தொகை கொடுக்க கொடுத்து காலி பாட்டிலை வாங்கணும்னு சொல்கிறாங்க. இந்த பணியை வந்து டாஸ்மாக் பணியாளரை எங்களை ஈடுபடுத்துகிறாங்க. டாஸ்மாக் பணியாளரை ஈடுபடுத்தக்கூடாது, வேறு ஆட்களை நியமிக்கணும். இல்லைன்னா ஒப்பந்தம் எடுத்தீங்களே தனியார் ஆளை நியமித்து அவங்களே சேகரம் பண்ணிக்கணும் தான் என்னுடைய மெயின் கோரிக்கை. ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே இப்போ இந்த எண்ட் டு எண்ட் சேல்ஸ் திட்டம்,
பிஓஎஸ்
பிஓஎஸ் மின்னணு பரிவர்த்தனை உள்ள பல பிரச்சனைகளால் வேலைப்பளு அதிகம் இருக்குது. அதே மாதிரி எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று கடுமையான மன உளைச்சலுக்கு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் காலி பாட்டிலும் சேகரம் செய்யும்போது காலி பாட்டிலில் வந்து சேகரம் செய்யும்போது சில வாடிக்கையாளர்லாம் ஒரு சில மாவட்டங்களில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சிறுநீர் கழித்து கொடுப்பு கொடுக்கறது பாட்டிலில் அசுத்தமான இது பண்ணுறது இருக்குது.
வச்சுக்கோங்க.
இதனால் பணியாளர்களுக்கு தொற்று ஏற்படும் வாய்ப்புள்ளது. ஏன்னா பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக நாங்கள் வந்து தற்காலிக பணி, தொகுப்பூதிய பணின்னே இருக்கிறோம். நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த காலி பா பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய நிர்வாகம், இதே நீதிமன்றங்கள் வந்து டாஸ்மாக் பணியாளருக்கு பணி நிரந்தரம் ஊதிய உயர்வு கொடுங்கன்னு சொன்னபோது கொள்கை முடிவுன்னு கைவிரிக்கிறாங்க. நாங்கள் டாஸ்மாக் நிர்வாகத்தை கேட்டுக்கிறதெல்லாம் என்னென்னா, விற்பனைக்குன்னு எங்களை எடுக்கப்பட்ட எங்களை காலி பாட்டில் வாங்குறதுக்காக பயன்படுத்த வேணாம். அதுக்குன்னு தனியாக ஒரு ஆட்களை நியமித்தோ இல்லை ஒப்பந்தாரம் மூலமாக சேகரம் செய்து கொள்ளுங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் சொல்கிறோம். அதனையும் மீறி இந்த திட்டத்தை அமல்படுத்த நினைத்தால் சேலம் மாவட்டத்தில் கடும் போராட்டம் நடத்தலான்னு முடிவு செய்திருக்கிறோம். அதற்கு முன்னோட்டமாக வருகிற பத்தொன்பதாம் தேதி சேலம் மாவட்ட ம மண்டல மேலாளர் அலுவலகம் முன்பாக, சந்தியூரில் மண்டல மாவட்ட மேலாளர் அலுவலகம் முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் அனைத்து தொழிற்சங்கம் சார்பாக நடத்த இருக்கிறோம்.
அடையாளம் மாவட்ட மேலாளர்.
அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை அனைத்து சங்கங்களுடன் கலந்து பேசி அறிவிப்போம்.
சார் சார் இப்போ அதாவது அந்த காலி பாட்டில் எடுக்கிறதுக்கு ஆட்கள் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஊழியர்கள் போடணும்னு சொல்கிறீங்க. ஏற்கனவே தமிழக அரசு நிதி நெருக்கடியில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் புதுசாக பணியாளர்கள் போட்டு அவங்களுக்கு ஊதியமாக கொடுத்து இன்னும் நெருக்கடிக்கு தானே அரசு உள்ளாகும். அதை கவனத்தில் கொண்டு.
நாங்கள் அரசுக்கு நெருக்கடி தர விரும்பலை. எங்களுக்கு இப்போ நாங்களே வந்து கடையில் விச விற்பனையும் விற்பனையும் பண்ணிக்கிட்டு நாங்கள் இப்போ பிஓஎஸ் மின்னணு பரிவர்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறாங்க.
எங்களுக்கு வேலை பளு அதிகம்.
நாங்களே காலி பாட்டிலே வாங்கி அதை சேகரம் பண்ணி எங்களால் சேமிக்க முடியாது. அது இல்லாமல் பொதுவான அடிப்படை என்னென்னா, எந்த கடையிலுமே காலி பாட்டில் அடுக்கிறதுக்கு இடம் கிடையாது.
காலி பாட்டில் அடுக்கிறதுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாஸ்மாக் கடைக்குலையும் அருகில் வந்து இடம் இருக்காது.
வெல் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு.
காலி பாட்டில் வந்து அடுக்குனா அது யாராவது தூக்கிட்டு போயிட்டாலும் காலி ப பணம் போனாவே திருட்டு கொடு புகார் கொடுத்தா காவல்துறை ஏற்றுக்க மாட்டேங்குது. காலி பாட்டில் காணும்னு போய் புகார் கொடுத்தா ஏற்றுப்பாங்களா? நாங்கள் நிர்வாகத்துக்கிட்ட வைக்கிற கோரிக்கை இல்லையா, ஒப்பந்தம் எடுத்துக்கிறாங்க அவங்க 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 மூலியமாக ஆட்களை போட்டு சேகரம் பண்ணிக்கலாம். ஏன்னா காலி பாட்டில் ஒப்பந்ததாரர் வந்து காலி பாட்டில் சேகரம் செய்து வருவது அவருடைய பணி. எங்களுடைய கோரிக்கை இந்த திட்டத்தில் டாஸ்மாக் பணியாளர்களை பயன்படுத்தக்கூடாது. படித்த பட்டதாரிகள் எங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து எங்களை காலி பாட்டில் சேகரம் பண்ண வேணாம் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை.
சார், உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படலாம். அது அதுக்கு அடுத்த அடுத்த கட்ட போராட்டம் என்ன?
எங்களுடைய கோரிக்கை வந்து அனைத்து சங்கமும் கலந்து பேசி முடிவெடுத்து சொல் சொல்கிறோம்.
அனைத்து சங்கம் பேசுகிறாங்க.
ஏற்கனவே வந்து எங்களுடைய கோரிக்கை தொடர்பாக காலி பாட்டில் சேகரம் பண்ணுறது சம்பந்தமாக நிர்வாகத்தில் அமைக்கப்பட்ட குழுவோட எங்களோட கோரிக்கைகளை கொடுத்துருக்குறோம். அந்த குழுவும் பரிந்துரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனையும் மீறி இப்போ பண்ணும்பொழுது எங்களுடைய நடவடிக்கைகள் வந்து அனைத்து சங்கங்களும் கலந்து பேசி அறிவிப்போம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜம்பு சேலம் மாவட்ட அனைத்து சங்க கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர்.